பகவான் பகவான் அப்படி ரொம்ப எக்ஸைட்டடாக பாருங்க, நான் நைட் முழுக்க கண் முழிச்சு பண்ணிட்டேன்னு. அவர் முகத்தில் ஒரு ஈ ஆடல் அவருக்கு. இப்படி பார்க்குறாரு, இப்படி இப்படி முகத்தை சுளிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த கையை இப்படி இப்படி தான் வச்சுப்பார். No use, no use, no use அப்படிங்கிற. எப்படி ராத்திரி முழுக்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழக்கமாகிடுது. ஆனால் முதல்ல ஒரு வாரம் போட்டு வாங்கிடணும் நம்மளை. ரொம்ப எத்தனை ஜென்மமாக தூங்கியிருக்கோம் நைட்டில். அதனால் அதை வந்து அவர் சொல்கிறார், no use Devaki, no use, no use அப்படிங்கிற. அப்படியே உறைஞ்சி போயிட்டேன். என்னடா அது ராத்திரி முழுக்க இவர் சொல்கிறாருன்னா கஷ்டப்பட்டு நாம் பண்ணினோம், அதை வந்து இவர்கிட்ட சொன்னால் அதில் என்ன தப்பு பண்ணினோன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு அப்படி அவர் வந்து ஒன்றும் கேட்கலன்னா என் முகத்தில் அந்த கேள்வி இருந்திருக்கும் இல்லையா? அதை பார்த்துட்டு தேவ்கி you